எல்லா பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகளை நல்ல பள்ளியில் படிக்க வைக்க விரும்புவார்கள். அதனால் குழந்தைகளின் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். பெரிய கல்லூரியில் கூட எளிதில் வாய்ப்பு கிடைக்கும். ஆனால், ஒரு பள்ளியில் கல்வியின் தரத்தை பெற்றோர் எவ்வாறு புரிந்துகொள்வது? நாட்டின் மிகவும் நம்பகமான நிறுவனம் இந்திய நிறுவன தரவரிசை கட்டமைப்பு அல்லது IIRF ஆகும். ஒவ்வொரு ஆண்டும் பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் போன்றவற்றின் தரவரிசையை வெளியிடுகிறார்கள். சமீபத்தில் 2024ஆம் ஆண்டின் முதல் 10 பள்ளிகளின் பட்டியலை வெளியிட்டுள்ளனர். IIRF தரவரிசையில் இடம் பிடித்த 10 பள்ளிகள் கல்வியில் சிறந்து விளங்குவது மட்டுமல்லாமல், கல்விக்கான முழுமையான அணுகுமுறை, மாணவர்களின் திறமை மற்றும் குணநலன் மேம்பாட்டிற்காகவும் அறியப்படுகின்றன. IRF பட்டியலில் karnataka வின் டெல்லி பப்ளிக் பள்ளி முதலிடத்தில் உள்ளது. ஆயிரத்திற்கு 858 மதிப்பெண்களை இந்த பள்ளி பெற்றுள்ளது. IIRF பட்டியலில் இரண்டாவது இடம் mumbai யில் உள்ள bombay ஸ்காட்டிஷ் பள்ளி ஆகும். இந்த பள்ளி ஆயிரத்துக்கு 857.5 மதிப்பெண்கள் பெற்றுள்ளது. mumbai யின் கதீட்ரல் அண்ட் ஜான் கோனன் பள்ளி IIRF பட்டியலில் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. ஆயிரத்துக்கு 858.25 மதிப்பெண்களை இந்த பள்ளி பெற்றுள்ளது. IIRF பட்டியலில் mumbai செயின்ட் மேரிஸ் பள்ளி நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. ஆயிரத்துக்கு 855.13 மதிப்பெண்கள் பெற்றுள்ளது. ராஜஸ்தானில் உள்ள செயின்ட் சேவியர் சீனியர் செகண்டரி பள்ளி IIRF பட்டியலில் ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளது. இந்த பள்ளி ஆயிரத்திற்கு 853.38 மதிப்பெண்களை பெற்றுள்ளது. டெல்லியில் உள்ள செயின்ட் சேவியர் சீனியர் செகண்டரி பள்ளி IIRF பட்டியலில் ஆறாவது இடத்தை பிடித்துள்ளது. ஆயிரத்துக்கு 847 மதிப்பெண்களை இந்த பள்ளி பெற்றுள்ளது. karnataka வில் உள்ள லிட்டில் ராக் இந்தியன் பள்ளி IIRF பட்டியலில் ஏழாவது இடத்தை பிடித்துள்ளது. இந்த பள்ளி ஆயிரத்துக்கு 846.88 மதிப்பெண்களை பெற்றுள்ளது. mumbai யில் உள்ள RN Podar பள்ளி IIRF பட்டியலில் எட்டாவது இடத்தை பிடித்துள்ளது. இந்த பள்ளி ஆயிரத்துக்கு 846.65 மதிப்பெண்களை பெற்றுள்ளது. டெல்லியின் மயூர் விஹாரில் உள்ள சல்வான் பப்ளிக் பள்ளி IIRF பட்டியலில் ஒன்பதாவது இடத்தை பிடித்துள்ளது. ஆயிரத்துக்கு 846.50 மதிப்பெண்களை இந்த பள்ளி பெற்றுள்ளது. mumbai யில் உள்ள திருபாய் அம்பானி சர்வதேச பள்ளி IIRF பட்டியலில் 10வது இடத்தை பிடித்துள்ளது. இந்த பள்ளி ஆயிரத்திற்கு 845.75 மதிப்பெண்கள் பெற்றுள்ளது. இந்த ஆண்டு பட்டியலில் முதல் 10 இடங்களுக்குள் தமிழ்நாட்டில் உள்ள எந்த பள்ளியும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.